சாபுமணி அடித்து தேமுதிக தொண்டர்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்திய மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்துக்கு நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு 6 தொகுதி தான் அப்படி என்று ஊடகங்கள் வழியாக வந்த செய்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வந்த செய்தி தான். அப்படி செய்தி அளித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்று சாவுமணி அடித்த மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த். யாருக்கு இந்த செய்தி போய் சேரும் என்றால், ஒரு மிகப்பெரிய கட்சி எங்களுடன் கூட்டணி வரப்போகிறது ஸ்டாலின் அவர்களே என்று பைத்தியக்காரன் போல பேசிய எடப்பாடிக்கு, தவெகவின் கொடி தெரிந்து விட்டது, கூட்டணிக்கு அஸ்திவாரம் போட்டு விட்டார்கள் என்று முட்டாள்தனமாக பேசுகின்ற எடப்பாடிக்கு, பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டு மூஞ்சியிலே கர்ச்சிப்பை போட்டுவிட்டு வந்த முட்டாள் பய எடப்பாடிக்கு, பாமகவின் எச்சி சோறு கலைகின்ற எடப்பாடிக்கு இது செருப்படியான பதில்.